புருஷங்கெல்லாம். அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. செத்துட்டாங்கன்னா மறு நிமிஷம் கிடைக்க மாட்டாங்க. எவ்வளோ சேட்டை செய்யட்டுமே, அவன் பெத்த பிள்ளைய தோளில் தூக்கிட்டு போய் கடையில் வாங்கி கொடுப்பான். இன்னொரு புருஷன் சுகத்துக்காண்டி வந்த புருஷன் இருக்கான்ல, அவன் பார்க்க மாட்டான். பார்ப்பான், பார்த்தாலும் ஒரு சில சேட்டைகள் நம்ம பிள்ளைய பண்ணும்போது பிடிக்காது பிடிக்காது. அப்போ அவனுக்கும் பிள்ளைக்கும் முறைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அதனால தான் கல்யாணம் முடிச்சிட்டிங்கன்னா அந்த கணவன் தான் நம்ம வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் நினைங்க. அதிக ஆசைப்படாதீங்க, இருக்கிறத வச்சு ஓட்டுங்க, குடும்பம் முன்னேறும். எல்ஐசி போட பழகுங்க, அதுக்கப்புறம் சேமித்து வைங்க. பிள்ளைங்களுக்கெல்லாம் எல்ஐசி போடுங்க. 3 மாதத்துக்கு ஒருக்க கட்டணும். ஆயா வந்து எங்கள் சபரி 5 வயசாக இருக்கும்போது எல்ஐசி போட்டேன். நான் தெரியலை அப்போ. வெறும் 850 ரூபாய்க்கு போட்டேன். 3 மாதத்துக்கு ஒருக்க 850 ரூபா. 16 வயசுக்கு. இன்னும் அவனுக்கு 16 வயசு வரல, நீ 1 வருஷம் 2 வருஷம் இருக்கு. வெறும் 60,000 வரும். அதை வாங்கி என்னை மாதம் பத்திரப்படுத்தி வைக்கணும் ஆயா. சரியா? அது மாதிரி நீங்கள் எல்ஐசி போடுங்க பிள்ளைங்களுக்கு, உங்கள் கணவனுக்கு போட்டு வைங்க. இதெல்லாம் ரொம்ப நல்லது. 3 மாதத்துக்கு ஒருக்கா சேர்த்து வைங்க. அன்றாட வேலைக்கு போய் சம்பளம் கொடுக்குறாங்களா கணவர், அதை வந்து சேர்த்து வச்சு செய்யுங்க. கஷ்டம்தான், பின்னாடி நல்லா இருப்பீங்க. சரிப்பா, நான் வந்து ஹலோ.
ஹலோ,
ஆ,
ஊருக்கு வரி கட்டி தான் கட்டிருப்பாங்க அவங்க.
நான் ஒன்று சொல்கிறேன் கேட்குறியா? அமைதியாக கேட்குறியா?
ஆ, கேக்குது.
அந்த அந்த வீட்டுக்கு வீட்டு வரின்னு நாங்கள் கெட்டலை.
ஆ, சரி.
அந்த வீட்டுக்கு பொட்டல் வரி வளர்மதின்னு போட்டு வந்துட்டோம்.
சரி.
அதுக்குள்ளேயும் புடுங்கிட்டீங்க, எங்கள் பேரில் மாத்துன்னு புடுங்கிட்டீங்க. சரியா? ஓகே.
வீட்டு வரி 501 ரூபா வந்திருக்கு.
நான் என்ன சொல்கிறேன், நான் காசை பற்றி பேசலை,
ஐயோ, இப்ப என்ன நடக்குது? பத்தி பேச
காசை பற்றி பேசலை. வீட்டு வரியும் கரண்ட் பில்லும் யார் தலை மேலே வேணாலும் அந்த இடத்துக்கு கட்டினா கவர்மெண்ட்டுக்காரே வாங்கிக்கிருவான்.
சரி.
யார் வேணாலும் இந்தாங்க பத்திரம் அப்படின்னா நான் என் பேரில் போடுங்கன்னா அவங்க கெட்டுறவங்க கட்டிக்கிட்டே இருப்பாங்க பேர் போட்டு.
அதான் இப்ப யாரு கட்டிக்கிட்டு இருக்கா?
அந்த சுகன்யா கட்டிக்கிட்டு இருக்காங்க.
வீட்டு வரி அந்த மாதிரி கட்டுதா?
அந்த பிள்ளை தான் மெயின்டைன் பண்ணுது.
ஐயோ, மைண்டன் பண்ணட்டும் இல்ல மைண்டன்.
பண்ணாம இருக்கணும். வீட்டு வரி அந்த பிள்ளை கெட்டுதான்.
டபுள் டக்கர் பேசுனா பிடிக்குமா? நான் என்ன ஒரு தடவை சொன்னேனா, வையி உனக்கு புரியாது வையி, உன்னை முத பிளாக் அடிக்கணும். ஒரு தடக்க சொன்னாலும் அதுதானே, ரெண்டு தடக்க சொன்னாலும் அதுதானே. ஆயா சூப்பராக சொன்னீங்க, கரெக்டா ஆயா. என்னம்மா சொன்னேன் தெரியலை, மறந்துட்டேன். வீட்டு வரி யார் பேரில் வேணாலும் கட்டலாம். நம்ம பத்திரத்தை கொண்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன். கரண்ட் பில் இருக்குல்ல, யார் பேர் வேணாலும் கட்டிக்கலாம். இப்போ எல்லாம் அப்படி இத்தனை நம்பர் வீட்டுக்கு வரி வந்துருச்சு, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதே. ஓகேவா? இந்த பிள்ளைகிட்ட சொல்கிறேன், சொன்னதையே திருப்பி திருப்பி கேட்குது, சொன்னதையே திருப்பி திருப்பி கேட்குது. நம்ம என்ன செய்ய சொல்கிறீங்க? நமக்கெல்லாம் பேச முடியாது. இல்லடாம்மா, நான் என்னுடைய கஷ்டத்தில் தெரிஞ்சிருக்கேன். நம்ம சொந்தக்காரங்க வீட்டில் போய் பொம்பளை பிள்ளைய விட்டதுக்கு, நல்லா கேட்டுக்கோங்க, பொம்பளை பிள்ளைய விட்டதுக்கு அவன் மேலே பிள்ளை மேலே கால் போட்டு தூங்கியிருக்கான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது. அந்த பிள்ளை அப்புறமேட்டு பயந்துக்கிட்டு என்கிட்ட சொல்லி நான் போய் அப்புறம் கூட்டிகிட்டு வந்தேன். அது இன்ன வரைக்கும் தெரியாது யாருக்குமே, இங்கே லைட்டாக சொல்லியிருக்கேன். அதனால் நம்ம பொம்பளை பிள்ளைய பெற்றாலும் சரி, ஆம்பளை பிள்ளைய பெற்றாலும் சரி, நம்ம வேணும்னு கட்டிட்டோம் அவனை கடைசி வரைக்கும் கொண்டுட்டு போய்கிட்டே இருக்கணும். தெரியுதா? அது என்ன குடும்பம். நான் இப்போ என்ன செய்ய சொல்ல வரேன். ஆயா வந்து லைவை முடிச்சுக்கிறேன். சாயங்காலமாக வேலை பார்த்துட்டு தண்ணி வருது, அப்படியே லைட்டாக இது பண்ணிவிட்டு நானும் போய் இட்லி வாங்கி சாப்பிட்டு அப்புறமேட்டுக்கு நைட்டுக்கு வரேன் சாயங்காலமாக. சரியா சாமி? ஏய் ஸ்டீபன் போயிட்டு வரேன். டிமிட்ரி, நிலா, தங்கப்பிள்ள, இனிமேல் பேர் சொல்லி பேசலை சாமி, சரியா? இனிமேல் பேர் சொல்லி பேசலை, நான் பாட்டுக்கு பேசுகிறேன். சரிப்பா, பாய் பாய் பாய். ஸ்டீபன் போயிட்டு வரேன், நிலா போயிட்டு வரேன். சரண்யா வாங்க. பாய் பாய். ஆல் பாய் போட்டாங்க.